யாழ்ப்பாணம் உடுவிலை பிறப்பிடமாகவும் கனடா Victoria B C வதிவிடமாகவும் கொண்டிருந்த இந்திராணி பெஞ்சமின் அவர்கள் பதினேழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான கணபதி பிள்ளை ஜோர்ஜ் துரைசிங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், பஸ்தியாம்பிள்ளை விராஸ்பிள்ளை பெஞ்சமின் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான ஞான சகுந்தலா, தர்மதேவி, சரோஜினி, Princely மற்றும் ஜெயசோதி, கிங்ஸ்லி, வெஸ்லி ஆகியோரின் அன்பு சகோதரியும், Beatrice, Jerome, Pete, Lashika, Patricia, Jordan, Gerald ஆகியோரின் அன்பு தாயாரும், சேனா, பிரேமலா, வர்ஜீனியா, பாஸ்டர் சோமநாதன், வசந்தி, டெலிஷியா ஆகியோரின் அன்பு மாமியாரும், Anjali, Niroshan, Christina, Anitha, Charles, Paul, Krishanthi, Joanna, Daniel, Rebecca, Rachel, Joshua மற்றும் டேனியல் ஆகியோரின் அன்பு பேத்தியும், டெக்லான், ஹெய்ட்லின், உனா, நியோமி, புரூக், ஹெனா மற்றும் பேபி சோமநாதன் ஆகியோரின் அன்பு கொள்ளு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.